வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த காணொலியில் பார்க்க போவது மைக்ரோஸாஃப்ட் எக்ஸெல் பயன்படுத்தும் போது நாணய குறியீடு, உதாரணம் டாலர் அல்லது ரூபாய் போன்ற குறியீடுகளை எவ்வாறு கலங்களிலிருந்து அகற்றுவது என்பதை பார்ப்போம். பொதுவாக இது போன்ற செயல்கள் வங்கி கணக்கீடு அல்லது வரவு செலவு கணக்கு ஆகிய செயல்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலான கணக்கு அறிக்கைகளில் கலங்கள் ஒரே வடிவத்தில் வருகின்றன. எனவே இது போன்ற அறிக்கைகளை நீங்கள் கணித ரீதியாக கூட்டல் அல்லது கழித்தல் அல்லது பெருக்கல் செய்ய இயலாது. குறிப்பாக நாணய குறியீடு இருந்தால் இது போன்ற அறிக்கைகளை வைத்து எந்த ஒரு கணித செயலும் செய்ய இயலாது. இந்த சிக்கலை தீர்வு காணதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சற்று உன்னிப்பாக கவனிக்கவும். வலது சொடுக்கு செய்து வடிவுருவை மாற்றுவது இது போன்ற உரை களங்களில் வேலை செய்வதில்லை. இதை வைத்து என்ன செய்தாலும் இந்த நாணய குறியீடு நீக்கப்படுவதில்லை. எனவே நாங்கள் என்ன செய்வோம் என்றால் 4 கட்டளைகளை வைத்து ஒரு சூத்திரம் உருவாக்கி அதை வைத்துதான் நாணய குறியீட்டை நீக்கிவிட்டு இதை எண் மதிப்பாக மாற்றி கணித செயல்களை செய்ய இயலும்படி செய்வோம். வலையொலியில் பிற காணொளிகளில் இந்த நாணய குறியீடு வலது சொடுக்கு மூலம் வடிவுரு மாற்றம் செய்து நீக்குவதைப் போல் காண்பிக்கின்றன. ஆனால் இது போன்ற உரை வடிவுரு கொண்ட கலங்களில் இது வேலை செய்யாது. அதை ஒரு சூத்திரம் மூலம் இந்த காணொலியில் நீக்கப் போகிறோம். இந்த சூத்திரத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கவனிக்கலாம், இப்பொழுது ஓ நிரலில் உள்ள நுழைவுகள் டாலர் குறியீடு நீக்கப்பட்டது மட்டுமல்லாமல் எண் மதிப்பாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இவைகளில் கணித செயல்பாடுகளை செய்ய இயலும். நீங்கள் கவனிக்கலாம், இந்த சூத்திரத்தை செயல்படுத்திய பிறகு இந்த களங்களில் கணித செயல்பாடுகள் பயன்படுத்த இயல்கிறது. முதலிருந்த நாணயம் கொண்ட களங்களில் இது போன்ற கணித செயல்பாடுகள் இயலவில்லை. எனவே இந்த சூத்திரம் வரி அல்லது வரவு செலவு கணக்கீடுகளில் பயனுள்ளதாக அமையும் என நம்புகிறேன். இந்த சூத்திரத்தின் பிரிப்பாய்வு ஒரு தனியான மாதிரி விரித்தாளில் தரப்பட்டுள்ளது. இதை இந்த வலையொலி காணொலியின் விவரத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். இந்த காணொலி பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிக்கவும், எங்கள் அலைவரிசையை பின்தொடரவும் மிக ஊக்கமாக அமையும். உங்கள் நேரத்துக்கு நன்றி.